பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். கர்த்தரின் மனமகிழ்ச்சி உன்னை சூழ்ந்திடும். பூமியின் உயர்விடங்கள் உன்னை வரவேற்கும். பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. பரலோக சுதந்திரத்தால் போஷிப்பாரே, வானத்தின் பலகனியை திறந்திடுவாரே. நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். உன்னை ஒடுக்கும் கட்டுகள் எல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அருந்திடும். உன்னை ஒடுக்கும் கட்டுகள் எல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அருந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் உனக்கு ஆரோக்கியம் தந்திடுவார்.
நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார். இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். துன்மார்க்கன் உன் காலின் சாம்பலாய் மாறிடுவான். மின்னலை போலவே சத்துரு விழுந்திடுவான். துன்மார்க்கன் உன் காலின் சாம்பலாய் மாறிடுவான். மின்னலை போலவே சத்துரு விழுந்திடுவான். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். ஹல்லேலூயா. எழுந்து நிற்கலாமா? எழுந்து நின்று நாம் பாடுவோம். இயேசுவை நம்பினவர்களுக்கு வெற்றி என்பது மிகச் சுலபமாய் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? வாயை திறந்து சொல்லலாமே. மிக சுலபமாய் கிடைக்கும் வெற்றி என்பது. ஆமென், ஹல்லேலூயா. மற்றவங்க வேர்வை சிந்தி ஒரு ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு அப்படிலாம் பாடுவாங்க. வியர்வை சிந்தி ரத்தத்தை சிந்தி உழைச்சி மேலே வரணும். ஆனால் இயேசுவை நம்பினவர்கள் மிக சுலபமாய் வந்துடலாம். ஆமென், ஹல்லேலூயா. அது ஒரு இங்கிலீஷ் வேர்ட் வேர்ட்ஸ் உண்டு, என்னன்னா there is no shortcut for success. என்னது? There is no shortcut for success. ஒரு வெற்றிக்கு ஷார்ட்கட் கிடையாது. தமிழ் குறுக்கோழி, ஆ குறுக்கோழி கிடையாது. எதுக்கு? வெற்றிக்கு குறுக்கோழி கிடையாது. நீங்கள் கஷ்டப்பட்டு தான் போகணும் அப்படிங்கிறது. ஆனால் ஒரே ஒரு குறுக்கோழி இருக்குது, இயேசு என்கிற நாமம். அல்லேலூயா. இந்த நாமத்தை பிடிச்சோன்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், போயிடலாம். நான் ஒரு மீட்டிங்கில் இது பண்ணும்போது சொன்னேன், பாம்பு ஏணி எத்தனை பேர் விளாண்டுருக்கீங்க? தாயம் தாயம் உருட்டி பாம்பு ஏணி இருக்கும். அதில் அந்த பதினேழாவது நம்பர் போயிட்டோம்னா நேராக எண்பத்தி ரெண்டாம் நம்பர் போயிடலாம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். நம்மளை பாம்பு கொத்தாது. இயேசுவை பிடிச்சிட்டோம்னா ஏணிப்படி மட்டும்தான், பாம்பு நம்ம பக்கத்துலேயே வராது. ஹல்லேலூயா. ஒரு புரிய புரிதலுக்காக நான் சொல்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். இந்த வார்த்தையை நீங்கள் பாருங்களேன். நீதியின் சூரியன் உன்மீது உதித்திடுவார், இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார், துன்மார்க்கன் நம் காலின் சாம்பலாய் மாறிடுவான். ஹல்லேலூயா. துன்மார்க்கன்கிறது என் பக்கத்து வீட்டுக்காரனோ இல்லை என்னை எதிர்த்தவனோ என்னை சாவோட்டவனோ கிடையாது. இங்கே கவனிக்கணும், யார் கிடையாது துன்மார்க்கன்? யாரு? என்னை எதிர்த்தவன், என் வீட்டில் உள்ளவன், என் எதிர் வீட்டில் உள்ளவன், எனக்கு பிரச்சனை பண்ணவன், எனக்கு துரோகம் பண்ணவன், அவன் துன்மார்க்கன் கிடையாது. ஏன் துன்மார்க்கன் யாரு? நீதிமானுடைய துன்மார்க்கன் யாரு? பிசாசு மாத்திரம் தான். ஹல்லேலூயா. துன்மார்க்கன் நம் காலின் சாம்பலாய் மாறிடுவான். ஹல்லேலூயா. இது எதுக்கு சொல்றேன்னா இதை நினைச்சிட்டு பாடணும். ஹல்லேலூயா. ஓகே, நான் பாடும் பொழுது இதை நினைச்சு கொண்டு பாடணும். துன்மார்க்கன் என் காலின் சாம்பல். ஆமென். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சிலுவையில நசுக்கிட்டாரு, வெறும் சாம்பல் தான் என் காலில் இருக்கு. ஆமென். மின்னலை போல சாத்தான் கீழே விழுவான். ஆமென். அது எப்போ நடக்கும் தெரியுமா? நீங்க விசுவாசத்தோடு தேவனுக்காக எழும்பி நிற்கும் போது. ஆமென். ஹல்லேலூயா. நான் மேலே எழும்பணுமா வேண்டாமா? மேலே எழும்பணுமா வேண்டாமா? தூக்கத்திலேருந்து எழும்ப சொல்லல, நீங்க தூக்கத்திலேருந்து எழும்புற மாதிரி சொல்றீங்க, அப்படி இல்லை. சத்தமா மேலே எழும்பணுமா வேண்டாமா? பக்கத்துல கை கொடுங்களேன். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய், நீ காத்திருந்த நாட்களுக்கான பலனை அனுபவிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. உங்க கண்ணுக்கு இருக்கிற பலன் இல்ல, எனக்கு இந்த பலன் வேணும், எனக்கு இந்த பிரச்சனை முடியணும், இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகணும், அந்த பலன் கிடையாது. இயேசு உங்களுக்காக முன்குறித்திருக்கிற பலன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பாடலாமா? நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார், இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். நீதியின் சூரியன் உன் மீது உதித்திடுவார், இயேசு தம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் தந்திடுவார். துன்மார்க்கன் உன் காலின் சாம்பலாய் மாறிடுவான், மின்னலை போலவே சத்துரு விழுந்திடுவான். துன்மார்க்கன் உன் காலின் சாம்பலாய் மாறிடுவான், சத்துரு சத்துரு விழுந்திடுவான். ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி, நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய், நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய், நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய், நீ இழந்ததை இரட்டிப்பாக.
உன்னை ஒடுக்கும் கட்டுகள் எல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும். முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அரு. விசுவாசத்தோடு சொல்லுங்க. உன்னை ஒடுக்கும் கட்டுகள் எல்லாம் முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அருந்திடும். எனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல எனக்காக எனக்காக திறந்திடும். எனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும். அனுகூல வாசல்கள் எனக்காக திறந்திடும். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க. பக்கத்துல கை கொடுத்து நீ மேலே எழும்பிடு. சிரிச்சிட்டே நீ உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை நீ மேலே எழும்பிடுவாய். சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க. விசுவாசத்தோட நீங்க சொன்னீங்கன்னா அப்படியே நடக்கும். பலன் நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்திரிக்க போகிறாய். இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுத மறுபடியும் நீ இழந்ததை நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். ஹல்லேலூயா.